வீடு சொந்த வீடுங்களா?
ம், சொந்த வீடு தான்.
கட்டி என்ன ஒரு 20 வருஷம் இருக்குங்களா?
25 வருஷம் ஆச்சு என் கல்யாணத்தப்ப கட்டினது.
ம், ஓகே. எனக்கு இந்த காதல் கத்திரிக்காய் இது மேல எல்லாம் நம்பிக்கை இல்லைங்க. ஏதோ என் பையன் ஆசைப்பட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இங்க வந்திருக்கேன்.
எனக்கும் அந்த காதல் கன்றாவியெல்லாம் சுத்தமா பிடிக்காது. பொண்ணு ஆசைப்பட்டுட்டா, அதான் வர சொல்லியிருக்கேன்.
எங்க வேலை பாக்குறதா சொன்னீங்க?
இபி ஆபீஸ்ல மேனேஜரா இருக்கேன், பீளமேடு பிரான்ச்ல.
நீ எங்கம்மா வேலை பாக்குற?
நான் ஐடில ஒர்க் பண்றேன் ஆண்டி.
ஐடியா?
தம்பி நீங்க?
நானும் ஐடியில் தான் அங்கிள்.
ம்.
ஏமா பெரியவங்க எல்லாம் வந்திருக்கிறோம், இப்படிதான் தலைமுடி விரிச்சு போட்டு வந்து உட்காருவியா?
தம்பி என்னமோ ஐடில வேலை பார்க்குறீங்கிறீங்க, கிழிஞ்ச பேண்ட்டை போட்டிருக்கீங்க.
மாமா.
ம்,
ஃபேஷனுக்கு அங்கிள்.
என்ன பேசணும்?
இதுதான் உங்க சொந்த ஊரா?
சொந்த ஊர் சத்தி, இங்க வந்து செட்டில் ஆயிட்டோம்.
சத்தினா?
சத்தியமங்கலம்.
ஈரோடு சத்தியமங்கலமா?
ஆமா, சத்தியில பண்ணாரியம்மன் சுகர்ஸ் பக்கத்துல ஆஸ்பத்திரி மேடு.
சத்தியில எங்க? ஏங்க சத்தியமங்கலம் ராகவேந்திரா ஸ்கூல்ல தாங்க நான் படிச்சேன்.
என்னங்க சொல்றீங்க? நானும் அங்கதாங்க படிச்சேன்.
எந்த பேட்ச் நீங்க?
நான் 1990 பேட்ச்.
நானும் 1990 பேட்ச் தாங்க. அம்மா உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ஆமா, உங்க பேர் என்ன சொன்னீங்க? என் பேர் ரமேஷ்.
ரமேஷா? ரமேஷ்ங்கிற பேர்ல என் கூட யாருமே படிக்கலையே.
உங்க பேர் என்ன?
என் பேர் கண்மணிங்க.
ஏ ஆட்டங்கல்ல,
ஏய் காந்தமணி,
ஏ ஆட்டங்கல்ல, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படிடா இருக்க?
ஏ நல்லா இருக்கேன்டி.
என்னங்க அப்பா?
மா.
சாரிடா, இவன் தான் ஸ்கூல்ல என்னோட best friend Kanthamani.
Hello sir.
Sorry சொல்ல மறந்துட்டேன், இவதான் ஸ்கூல்ல என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு கண்மணி.